தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் ரொக்க பணத்துடன் பாஜக பிரமுகர் சதீஷ் உட்பட மூன்று பேர் பிடிபட்டனர். இந்நிலையில் nainar nagendran சொந்தமான ஹோட்டலில் தற்போது விசாரணையா சோதனையும் நடத்தப்பட்டது. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் தேர்தல் நுண் பார்வையாளர் சாகுல் அமீது தற்போது விசாரணையை மேற்கொண்டு வருகிறார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் ரொக்கத்துடன் பாஜக பிரமுகர் சதீஷ் உட்பட மூன்று பேர் பிடிபட்டது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் nainar nagendran ஹோட்டலில் தற்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விசாரணை தற்போது எந்த கட்டத்தில் உள்ளது, விவரங்கள்?
நேற்று தாம்பரம் ரயில் நிலையத்தில் நாலு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பான வழக்கானது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு இன்று நம்மிடம் கூறுகையில், இது தொடர்பாக வருமான வரித்துறை விசாரணைக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் வருமான வரித்துறையினர் மீண்டும் விசா தொடர்ந்து விசாரணை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை சென்னை புரசைவாக்கத்தில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதாக என்று கூறப்படும் ப்ளூ மவுண்ட் ஓட்டலில் அன்று காலை முதல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் எழும்பூர் தொகுதியின் உள்ள பறக்கும் படையினர் இன்று காலை முதல் சோதனை நடந்தனர். இந்நிலையில் தற்போது அந்த ப்ளூ மவுண்ட் ஓட்டலுக்கு மத்திய சென்னை தொகுதியின் நுண் பார்வையாளர் சாகுல் ஹமீது நேரில் சென்று விசாரணை நடத்தி வருகிறார். அதாவது கூற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தொகுதிக்கும் அதாவது எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் என்று சொல்ல செலவின பார்வையாளர்கள், பொது பார்வையாளர்கள் மற்றும் காவல் பார்வையாளர் இருப்பார்கள். அவர்களுக்கு கீழ் மிக நுண்ணிய அளவில் தொடர்பான விசாரணை மேற்கொள்ள நுண் பார்வையாளர்கள் கொடுப்பார்கள். இவர்கள் எல்லாம் மைக்ரோ அப்சர்வர்ஸ் என்று அழைப்பார்கள். இது போன்ற ஒரு மைக்ரோ அப்சர்வர் தான் இந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார். மத்திய சென்னை சென்ட்ரல் சென்னை தொகுதிக்கு நியமிக்கப்பட்ட தேர்தல் நுண் பார்வையாளர் சாகுல் ஹமீது தற்போது இந்த ப்ளூ மவுண்ட் ஹோட்டலில் விசாரணை நடத்தி வருகிறார். இந்த விசாரணையை விரைவில் முடிந்த விசாரணை எப்போது முடியுமோ அதன் பிறகு இந்த அப்சர்வர் எல்லாம், அதாவது எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர், பொது பார்வையாளர், நுண் பார்வையாளர் எல்லாரும் சேர்ந்து இது தொடர்பான விரிவான அறிக்கையை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.